ஹாசினி வந்து பிச்சை உதறிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. துர்கா வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குட்டி தேவி அம்மா கிடைக்கணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், ஏதாவது ஒரு அறிகுறியாவது காட்டேன், என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற, உனக்கு இதே வேலையாக போச்சுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட தன்னோட பாரத்தை எல்லாத்தையும் வந்து வேண்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இப்போ தேவியோட புது அப்பா அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு நீண்ட நாளாக ஏதோ ஒரு விஷயம் வந்து கோர்ட்டில் பெண்டிங்லேயே இருந்திருக்கு. அந்த விஷயம் நம்ம தேவியம்மா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பாசிட்டிவாக அவங்களுக்கு எல்லாமே சாதகமாக வந்து நடந்திருக்கு. அவங்களோட வழக்கறிஞர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுங்கங்கிற மாதிரி புது அப்பா வந்து எடுத்து பேசுகிறாங்க, தேவியோட புது அப்பா. உடனே என்ன விஷயம் சார், நமக்கு சாதகமாக எதுவும் நடந்திருக்கா? நீங்கள் வேற இத்தனை வருஷமாக வந்து நமக்கு சாதகமாக நடக்காத விஷயம் நம்ம ஜெயிப்போமானே தெரியல, எனக்கே ஒரு பக்கம் வந்து சந்தேகமாகவே இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன ஆச்சு சார் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத பார்த்தா நல்ல விஷயமாக தான் ஃபோன் பண்ணியிருக்கோம், நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம சைடில் வந்து இவ்வளோ நாளாக வந்து இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த விஷயம் இன்றைக்கி இப்படி ஒரு சட்டுன்னு வந்து முடிவுக்கு வரும்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன நினச்சாங்கன்னு தெரில, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தோற்று போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இங்கே வாமா வாமாங்கிற மாதிரி கத்துறாங்க. என்ன குட்டி பாப்பா தூங்கிட்டு இருக்காளா, அவள் வந்த ராசி என்ன தெரியுமா ஆச்சுன்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. நான் போய் ஸ்வீட்டு இது எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. குட்டி பொண்ணுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ஊட்டி விட்டுறாங்க. எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் வந்து பெண்டிங்கில் இருக்குமா, நான் போய் அந்த பேப்பர்லேருந்து எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, நமக்கு சொத்து பத்துலேருந்து எல்லாம் நிறைய கிடைக்க போகுது, எனக்கு சந்தோஷம் தாங்கலை, எல்லாம் நம்ம அதிர்ஷ்டக்கார தேவதை வந்ததுக்கப்புறம் தாங்க இப்படியெல்லாம் நடந்திருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி குட்டி குழந்தை வந்து தூங்கட்டும், சாயங்காலம் ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாங்கிற மாதிரி சொல்லிவிட்டு எனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, நான் வரத்துக்கு தாமதமாகும், நீ வீட்டில் பத்திரமா இருன்னோன்னா கதவை தாப்பா போட்டுட்டு அப்படியே அவங்க மட்டும் வீட்டில் வந்து இருக்காங்க. அப்படியே குட்டி பொண்ணுக்கிட்ட வந்து விளாண்டுக்கிட்டே இருக்காங்க அவங்க அம்மா. அப்பன்னு பார்த்து ஆஸ்னியும் இந்த அம்மாவும் பழக்கம் போல் ஆஸ்னி யதார்த்தமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் இங்கே வந்துட்டீங்களா, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆஸ்னி வந்து சொன்னோன்னே, எப்படி மறக்க முடியும், நம்மெல்லாம் ஒரே காலேஜில் தானே படித்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அறிமுகம் ஆகிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இன்னைக்கு என்றைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க? அது ரெண்டு காரணம். ஒன்று, நான் ஒன்றா பார்த்துருக்கேன்ல ரொம்ப நாள் கழிச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு சூப்பரான விஷயம் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? ரொம்ப நாளாக எங்களுக்கு வந்து சாதகமாக வருமா இல்லையான்னு கேள்விக்குறியோடு இருந்த விஷயம் எனக்கு சாதகமாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைக்கு நான் தான் இனிமேட்டு அம்மா அப்பா, இப்போ தான் நாங்கள் ஆசிரமத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்தோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம தேவியம்மாவை சுற்றி ஏகப்பட்ட பொம்மையெல்லாம் வந்து இருக்கிறதுனால அவங்க நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. சட்டுன்னு வந்து பார்த்தா தேவி அம்மா தான் தூங்குறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அது மாதிரி பொம்மையெல்லாம் நிறையா வந்து வச்சு விளாண்டுக்கிட்டே வந்து அசந்து தூங்குறாங்க அந்த இடத்துல. நீ வந்து தேவி அம்மாவை வந்து பார்க்க வரியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆ வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி வந்து மாடிக்கு எமோஷ்னலாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்த ரூம்குள்ளே தான் எங்கள் தேவதை வந்து தூங்குறா, எங்கள் அதிர்ஷ்டக்கார குழந்தையே இதுதான், எங்களுக்கு எவ்வளோ தெரியுமா வந்து சாதகமாக எல்லாமே வந்து மாற்றிட்டா, இதையே நாங்கள் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஓ குட்டி குழந்தை தூங்குறாளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஹாசினி வந்து பார்க்குறாங்க. ஆனால் சுற்றி வந்து பொம்மை தான் தெரியுது. பொம்மையோட பொம்மையாக வந்து விளாண்டுக்கிட்டே இருந்தாளா அது தூங்க ஆரம்பிச்சிட்டா. இப்பயே நீ வந்து என்னோட குழந்தைய பாருங்கிற மாதிரி சொல்லிட்டு பொம்மையை வந்து எடுக்கலான்னு வராங்க. அந்த இடத்துல ஸ்லோ மோஷனில் அந்த அம்மா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஹாசினி என்ன நினச்சாங்க எதை நினச்சாங்கன்னு தெரில. அம்மா பொம்மையை வந்து எடுக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இப்போ பொம்மையை எடுத்துட்டா குழந்தையோட தூக்கம் வந்து கலைஞ்சிரும், அது குழந்தைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, தூங்கட்டும், நான் இங்கே தானே இருக்க போகிறேன், இன்னொரு நாள் வரப்போ உன் குழந்தைய வந்து பார்த்துக்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், வா கீழே போகலாம், அதுவும் கரெக்டு தான், குழந்தை நல்லா தூங்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே கதவை சாத்திட்டு வெளியில் வந்து வராங்க. உனக்கு என்ன ஆச்சு, நீ ஏன் வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்க? அதுவா, எனக்கு மாமா இருக்கார்ல, ஆமாம், அவருக்கு ஒரு பொண்டாட்டி இருந்தாங்க, அவங்களோட குழந்தைய வந்து காணோம், அதனால தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம், அதனால தான் பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். நிச்சயம் ஹாசினி நீங்கள் வந்துட்டல்ல, எங்கள் குழந்தையோட ராசி நிச்சயம் நீ பார்க்க தான் போகிற, பொறுத்திருந்து பாரு, இங்கே நீ வந்ததுக்கப்புறம் எல்லாமே மனசில் நினச்சது எல்லாம் நடக்கும் அடுத்தடுத்தது அப்படின்னு சொல்லும்போது, ஓ அப்படிங்களா, நடந்தால் சந்தோஷம்தான் சரியா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃபோட்டோ இருந்தால் காட்டேங்கிற மாதிரி ஹாசினி கிட்ட வந்து கேட்குறாங்க அந்த புது அம்மா. அப்படியான்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோட்டோ வந்து காட்டலான் இருக்கிறப்ப திடீர்னு வந்து துர்கா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்த உடனே, ஹாசினி நீங்கள் எங்கே இருக்கீங்க, உடனே வீட்டுக்கு வாங்க, ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து நம்மளை சுற்றி நடக்குதுங்கிற மாதிரி துர்கா வந்து ஃபோன் அடிச்சிடுறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரில, என்னோட தங்கச்சி வந்து ஃபோன் அடிக்கிறா, நான் வந்து சட்டு சட்டுன்னு போயிட்டு வந்துடுறேன், இன்னொரு நாள் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. என்னது ஃபோட்டோ கேட்டிருந்தோம் காட்டவே இல்லையே, சரி இன்னொரு நாள் பார்த்துக்கலாங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து விட்டுட்டாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஹாசினி தான் எப்படி இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம தேவியை வந்து பார்க்குற மாதிரி தான் கதைக்களம் கொண்டு போக போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ அதான் இந்த கதையை வந்து மூவ் பண்ணிட்டு போக போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து, என்ன சிஸ்டர் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ஆமாண்டா சங்கரபாண்டி, நம்ம ஒன்று யோசிச்சா அது ஒன்று யோசிக்குதே. எல்லாத்துக்கும் இப்போ துர்காவுக்கு நல்லாவே தெரியுது, நமக்கு இங்கே இருக்கிறது சூர்யான்னு தெரிஞ்சிருச்சுன்னா இப்படியெல்லாம் ட்ராமா ஆடிக்கிட்டு இருக்கோன்னு தெரிஞ்சுக்கிட்டா இனிமேட்டு கொஞ்சம் உஷாராக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.